இணைந்து ஆனந்த பண்பாடுகள். கோடை காலத்து பெண்கள் துயிலும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்து கூட நிலையாடல் மூடல். காலம் தாலாட்டு பாடு, மலைகள் பொன்னூஞ்சல் போடு, நீயும் என் கையில் ஆடு, சுகம் தேடு கூட. பூவே மேடை அமைத்து, பூவே உன்னை அழைத்து, கதகதப்பு துணி துணிப்பு சிறு கல்யாண பரபரப்பு.
ஆயே ஆயே
காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளில்.
காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா ஜோடி கிளிகள் கூட இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
எண்ணம் என்னென்று வைணம், இளமை பொன்னென்று மின்னும், எங்கும் ஆனந்த ராகம் அனுமோகம் யோகம். மேகலை பாடிட ராகம், ராகங்கள் பாடிட தேகம், தேகத்தில் மூடிய மோகம் அனுமோகம் யோகம். வாழ்ந்தாலும் மனைவி மனதாலும் அருகே அனுபவிப்பே தொடர்ந்திருப்பே ஏழேழு ஜென்மம் எடுப்பே.
ஆயே ஆயே
காதல் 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 காதல்
காதல் வைபோகமே
காணோ நன்னாளிலே
வானில் ஊர்கோலமா.
ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலலா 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 லலலா.
நான் பாட்டுல பொழப்ப பாப்பு வந்து என்னடா இப்படி நிக்குது ஆரம்பமே?
அடே, அது ஏத்தி வைனி, ஏத்தி வைனி.
கருவாடு கருவாடு வைக்க அண்ணே.
ஒரே மாதிரி பண்ணா போர் அடிச்சிடாதா, அதான் மாத்தி பண்றாரு.
ஏமா நம்ம நாட்டுல அல்ல
ஏ மைக்க முதல் சரி பண்ணி வையா, நீ என்னைய வந்தோடனே மைக்கு இப்படி ஆடி.
சாலா தெய்வ திரு கா பாலு என்ற நிறைக்குளத்தான் அவர்களது குடும்பத்தின் சார்பாக எனது அண்ணன் MKR அன்பாலயத்துக்காக 1000 ரூபாய் நன்கொடை கொடுத்த அவர்கள் குடும்பத்திற்கு எங்களது அண்ணன் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கனே.
என்னடா
இதெல்லாம் சரிதான். அங்க மேல இப்ப சரியா இருக்கா? மூஞ்சி முகர கட்டி மாதிரி முகர கட்டி.
ஏமா அஞ்சரு ஏன் பொழப்ப பாப்போம் வந்தேன்.
ஏய், என்னத்த ஓ பொழப்ப பார்க்க வந்த?
ஏமா நானும் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழில் கூட ஒத்து வரல.
அப்படி என்னென்ன தொழில் பாத்தீங்க?
எங்க இருந்தா நம்ம தொழில் ஒத்து வராது.
என்ன தொழில் பாத்தீங்க?
எங்கிட்டாவது பொழைச்சு போய் நம்ம பொழப்ப பாப்போம் வந்தேன்.
முத உன் மைக்க சரி பண்ணி நீ அப்புறம் வியாபாரம் பண்ணலாம்.
வந்த அம்மா என் மைக்கு ரெண்டு மைக்குமே அப்படித்தான் வேலை செய்யும்.
ஏன் ஆடிக்கிட்டே இருக்க இப்படி?
அம்மா கீ மைக்கு அப்படித்தான் இருக்கும், மே மைக்கு அப்படித்தான் இருக்கும்.
அது என்னையா கீ மைக்கு மே மைக்குங்கிற?
அம்மா கீ மைக்குனா கீழே வச்சு பாடுறது, மே மைக்குனா மேல வச்சு பாடுறது.
இப்ப நீ எதுல பாடிக்கிட்டு இருக்க?
அம்மா நான் எதுல பாடுனா உனக்கு என்னம்மா?
ஏ எந்த மைக்கில பாரு, அந்த மைக்க முதல்ல சரி பண்ணி சொல்லு.
ஏ உன் சௌரியத்துக்கு நீ பேசக்கூடாது.
நீ வச்ச ஆளு ஒண்ணு நான் கிடையாது.
இஞ்சரு சும்மா இந்த அரட்டல் மிரட்டல்லாம்.
ஆளுகளை மூஞ்சி முகர கடை பாரு. வாய முடியாம மூடியா மூடியா வாயா.
ஏ ஏ இஞ்சரு சும்மா உனக்கு தான் பேச தெரியும், பேசக்கூடாது.
என்ன ரொம்ப பேசுற? இங்க இருங்க, சொல்லி வைங்க ஆதங்கக்காரே. ஏன் நீ வச்ச ஆளு நானு?
நான் பாட்டுல என் வேலை உண்டு வெட்டி உண்டு.
நீ வச்ச ஆளு போட்டு வச்சுக்க. வாய் ரொம்ப பேசுற, தொலைச்சு போய் பாத்துக்க. ஆளு முகர கடை பாரு.
ஏப்பா நீங்க யாரு?
ஐயா நான் தொழில், நான் வந்து பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழில் ஒத்து வரல.
பல தொழில் பார்த்தா இப்ப என்ன தொழில் பண்ற?
ஐயா நான் கோயம்புத்தூர் நாடி போய் ஹோட்டல்ல மேனேஜர்.
ஐயப்பா.
காலம் கடந்து போகுது காவேரி யாரு, இந்த காலத்திலும் அழியாது தேவரைய பேரு. அகில உலக போட்டு தலைவர் யாரு? அகில உலக போட்டு தலைவர் யாரு? அவர்தான் பசுமணியில போகுது வார் காவேரி யாரு, காலத்திலும் அழியாது தேவரைய பேரு.
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் மலையாது தேவரையா பேரு.
காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, இந்த காலத்திலும் அழியாது தேவரைய பேரு. அகில உலக போட்டு தலைவர் யாரு? அகில உலக போட்டு தலைவர் யாரு? அவர்தான் பசுமணியில பிறந்த தெய்வம் என்று கூறு. காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, காலத்திலும் அழியாது தேவரைய பேரு. பசுமணியில பிறந்த தங்கம் தேவர் தானையா, அவர்தான் பார்வோட்டும் தலைவனாய் விளங்கினாரையா.
பசுமொழியிலே பிறந்த மகன் தேவர் தானையா, அந்த பாரெல்லாம் போராட்டும் தேவர் தானையா.
பசுமணியில பிறந்த தங்கம் தேவர் தானையா, அவர்தான் பார்வோட்டும் தலைவனாய் விளங்கினாரையா. காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, இந்த காலத்தில் அழியாது தேவரைய பேரு.
காலம் கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் மலையாது தேவரையா பேரு.
அப்படியே சித்தரியிலே சிறந்த சித்தர் யாரு தெரியுமா? அவர் பசுமணியில பிறந்த சித்தர் தேவர் தானம்மா. சித்தரியிலே சிறந்த சித்தர் யாரு தெரியுமா? அவர்தான் பசுமணியில பிறந்த எங்கள் தேவர் தானையா. காலம் கடந்து போகுது வார் காவேரி யாரு, இந்த காலத்தில் அழியாது தேவரைய பேரு. அகில உலக போட்டு தலைவர் யாரு? அகில உலக போட்டு
போற்று தலைவன் யாரு?
தலைவர் யாரு? அவர்தான் பசுமணியில பிறந்த எங்கள் தேவர் என்று கூறு. காலம் கடந்து போகுது காவேரி யாரு,
இந்த காலத்திலும் மலையாத தேவரையா பேரு.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
கட்டமுள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள,
ஏப்பா அந்த செல்லு இந்த முன்னாடி கிடந்துச்சு பாதி யார் செல்பா?
புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ளே.
செவந்த புள்ள கண்ணம்மா, அந்த அண்டி ஓ புருஷ புண்ணமாக.
லூனா உன நம்புவதெல்லாம் வீணா. ஏ லாலாகிற லூனா, ஏ லாலாகிற லூனா உன நம்புவதெல்லாம் வீணா.
நெடுந்தூரம் போக வேணாமா நினைச்ச நடக்க வேணாங்க.
மானெடுந்தூரம் போக வேணாம்.
மன்னாரு மைமையுள்ள மன்னாரு என்ன சொன்னாரு? அத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. மன்னாரு மன்னாரு மைமையுள்ள மன்னாரு என்ன சொன்னாரு?
ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்,
வண்டியிலே நெல்லு வரும்,
ஐயாவுக்கு வண்டியில நெல்லு வரும். வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகை ஆத்திர தண்ணி வரும், வைகை ஆத்திர தண்ணி போற. வண்டியில நெல்லு வரும்,
வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும், ஐயாவுக்கு வண்டியிலே நெல்லு வரும். வண்டியெல்லாம் உற வச்சு, வண்டியெல்லாம் உற வச்சு வைகையாற்று தண்ணி வரும், ஐயாவுக்கு வைகையாற்று தண்ணி வரும்.
நான் அழகிறேன், நான் அழகிறேன்.
ஏன் அலையிற? அதான் ஏன்டா அலையிற?
நாளையிரே நாயாளையிரே
நீங்க வா, நீங்க வா.
பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற புள்ள தட்டுக்கட்டு நிக்கிறண்டி முச்சந்தியில் நானும் புள்ள.
எங்கே?
என்னோட காதலையோ நான் சொல்லாம சொல்லுறண்டி, உன்னோட வார்த்தைதான் என்ன கொல்லாம கொல்லுதடி.
போடா.
அங்க இழுப்பே இங்க இழுப்பே உன்னை தேடி நான் அழகிறேன், நாயா அழகிறேன்.
நாளையிரே நாயாளையிரே பொட்டு வச்சு பூ
ஒத்தையிலே போற கட்டு கட்டு நிக்கிறண்டி முத்தந்தியில் உன்னோட காதலையும் நான் சொல்லவ சொல்லுதடி, உன்னோட வார்த்தைதான் என்ன கொல்லவ கொள்ளுதடி.
ஒரு புள்ளு சொல்லி வச்சேன்
அங்க இருப்பேன் இங்க இருப்பேன் உன்னை தேடி ஒரு நாளையிலே
உன்னை தேடி உன்னை தேடி ஆழையிலே நாயாழையிலே போடுறா.
சட்டு சட்டு கிளம்பி வாடி சங்கதி விட்டுக்கொள்ள.
சட்டனை கிளம்பி ஓடி சங்கதை விட்டுக்கொள்ளே.
புதுப்பாட்டு. ஏன்டா அழுகுற?
அது கொள்ளையில கொள்ளையில தென்னை மரம்
கொள்ளையில தென்னை மரம்
பல்வரிச முத்துச்சரம்
பல்வரச முத்துச்சரம்
நம்ம ஜோடி நாம சேர்ந்தமுனா
ஆத்தாடி
ஜோடி நீங்க சேர்ந்தீங்கன்னா
ஊரு சனமே ஒண்ணு சேரும். கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரங்க
கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சாரம்.
கொள்ளையில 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 தென்னை மரம் பல்வரிச கொள்ளையில ஆஹாடி மண்ணே மல்லிப்பூ வச்சு வச்சு உங்குயில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன்
என்னது?
நீ என்ன பாரு பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன் நீ என்ன பாரு.
எள்ளு பூ பல்லழகி இறந்த பல நிறத்தழகி அள்ளுப்பான சிரிப்பழகி கண்ணாடி
கண்ணாடி முகத்தழகி எள்ளுக்குற பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கண்ணாடி முகத்தழகி,
அடி படுத்தா உறக்கம் அல்ல,
படுத்த உறக்கம் வள்ளே,
பாய் விரிச்சா துக்கம் இல்ல.
வாய் விரிச்ச தூக்கம் வள்ளே,
அடி உன்ன நான் நினைச்சுக்கிட்டு
ஒன்ன நானு நினைச்சுக்கிட்டு
தூங்கவில்லை.
ஆமா தூங்கவில்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா துக்கம் இல்லை.
படுத்த உறக்கமில்லை, வாய் விரிச்சா தூக்கமில்லை. தா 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 ஏ போடுறா.
படுத்தா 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 உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா துக்கம் இல்லை. அடி கருத்தவள கருநீல கண்ணால கொள்ளுங்கன்னு,
ஏ ஐ ஐ ஐ
கருத்தவள கருநீல கண்ணால கொள்ளுங்கன்னு, கொள்ளுங்கன்னு, கொள்ளுங்கன்னு. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க.
சரிங்க.
This is love.
Love பண்ணி என்ன பண்ண போறீங்க?
காதல் பண்ணி இங்க இருந்து ஊருக்கு கூட்டி போய், தொண்டியை கூட்டி போய்.
எந்த ஊருக்கு? தெரிஞ்சு போச்சு. சிவப்பா இருக்கிற எண்ணெய் அங்கே கூட்டு போய் கருவாடு வித்து கருப்பாக்கலாம் பாக்குறேன்.
அம்மா அம்மா நீங்க நினைக்கிறது தான் தவறு.
என்னது இது?
வசதி கம்மியா இருக்க வந்து உங்களை நல்லா பாத்துக்கிருவேன்.
ஓ, ஏன் வசதி கூட
வசதியா எல்லாமே உங்களுக்கு அசதிக்கு வேற அத்துட்டு உங்களுக்கு தெருவில் விட்டுருவேன்.
ஆத்தாடி. சரி, இங்க இருந்து திருத்தூர் கூட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
அப்படியே தொண்டி கூட்டி போய் டக்காஸ் அல்வா கடையில் அல்வா வாங்கி,
கூட்டு போய் ஏன் டக்காஸ் கடையில போய் அல்வா வாங்குறீங்க?
அங்கேதான் அல்வா நல்லா இருக்கும்.
ஓ, ஏற்கனவே யாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படித்தானே?
ஆமாம்மா, உங்களுக்கு தான் உங்களை நினைச்சுக்கிட்டு தான் வாங்கிக்கிட்டே இருக்கேன்.
யாருக்கையா? அது ஏன் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அல்வா பூவுமா வாங்கி கொடுக்குறீங்க? ஒரு முறுக்கு ஒரு அதிரசம் வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
அடா முறுக்கு அதில் சம்னா தின்னோம்னா கடுக்கு புடுக்குன்னு சத்தம் கேட்கும்.
டா என்ன சொல்ற?
அல்வானா எந்த சத்தமும் கேட்காது.
ஓ, அல்வா வாங்கி
அதனால தான் அல்வா வாங்கி அப்படியே 1000 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி தலையில அப்பா அவர் இதில் வைப்பாங்க.
எதுலங்க வைக்கணும்?
அப்படியே வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் போய் 3 வாய் பிரிச்சு.
வாங்கிட்டு போய் நம்ம வீடுனா உங்க வீடா எங்க வீடா இல்லை எங்க அம்மா அப்பா வீடா?
எங்க வீடு? எங்க வீட்டில்.
உங்க வீட்டில். 3 பாய் எதுக்கு விருந்தாளி வராங்களா?
ஆள் நான் குண்டா இருக்கேன்ல.
அதுக்கு எதுக்கு 3 பாய்?
ஆமாம்மா, வெயிட்டான அல்ல, அதனால 2 வாய் செட் ஆகாதுன்னு 3 வாய் விரிச்சு
ஓ 3 பாய் விரிச்சு
உங்களை படுக்க சொல்லி 2 தலானி வச்சு
நீங்க என்ன பண்ண போறீங்க?
கதவை சாத்திட்டு வெளியே வந்து படுத்துருவேன்.
ஏங்க
எதுக்கு சனியனை பிடிச்சி இழுக்கணும்னு?
ஏய் என்னெல்லாம் பார்த்தா சனியை மட்டும் வாயில குச்சி முடியும் பார்த்துக்கோ. முகரே பாரு முகரே.
நான் உங்களை நான் காதல் பண்ணானுங்க.
கேரு நான்லாம் செம்ம சன்னி மாதிரி பிடிச்சா விடவே மாட்டேன்.
அதனால தான் இந்த சனியை நான் தொடவே மாட்டேன், பிடிக்கவே மாட்டேன்.
அதனாலதான் அந்த சனியனை பிடிக்காம இருக்கேன். பார்த்து
அதனால உங்களை நான் காதல் பண்ணலான்னுக்கேன்.
பண்ணும் கொடுத்து ஓதுங்க.
என் காதல் எப்படி தெரியுமா? அப்போ ஒரு 5:30 வைங்க.
ஏன் 30 வைங்க.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, கொஞ்ச ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ ராஜா பொண்ணு அடிவாடியம்மா.
என்ன பவுடா போற?
ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா,
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி.
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி.
மாமாவை பார்த்து பூச்சூடடி, மைனாவை போல மொழி பேசடி. மாப்பிள்ளையாரே உன்னாலடி, மகராசி கொஞ்ச கண்ணாலடி. அம்மாடியோ வெக்கம் என்ன,
அம்மாடியோ வெக்கம் என்ன,
அம்மாடியோ வெக்கம் என்ன, நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ. ஆடடி நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு
அடிவாடியம்மா,
ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. உனக்காகத்தானே நதி ஓட்டமே, உன்னோடுதான் கல்யாணமே,
உன்னோடுதானே கல்யாணமே.
நதி ஓட்டமே உன்னோடுதான் கல்யாணமே. புது மாப்பிள்ளை நான் தானடி, புது மாப்பிள்ளை
அவர்தானடி.
என்ன ராஜாவின் பெண் ஆட்டியோ ஆடடி அதில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, பொண்ணு அடிவாடியம்மா, ஆனந்த நாட்டியம் ஆடடி அதில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா, ஆனந்த நாட்டியம் ஆடடி அதில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ.
மாமா, உங்களை பார்த்துட்டு எனக்கு காதல் வந்துருச்சு.
உங்க காதல் எப்படி காதல் சொல்லுங்க.
உங்களை பார்த்துட்டு எனக்கு வந்த காதல் எப்படின்னா, இருக்கஞ்செடியோர இறுக்கி புடி செய்ய மாமா, முருகுனைய போல உருகி தவி சென்னையாமா. இருக்கஞ்செடியோர இறுக்கி புடி செய்ய மாமா, முருகுனைய போல உருகி தவி சென்னையாமா. நான் என்ன பொழுது நான் பாடத்தான், வேற என்ன பொழுது நான் ஆடத்தான், ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது.
எக்கஞ்சடியோர
இருக்கஞ்செடியோர இறுக்கி புடி செய்ய
பிடிச்ச மாமா,
முருகுனைய
போல உருகி தவிச்சே மாமா.
ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரையே சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து. ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரையே சேர்த்தெடுத்தே நான் தொடுத்து. அப்ப போகும் இது ஒண்ணு யாரை எண்ணி பாடுதடி? அத்த மகன் நான் இருக்கு யாரை எண்ணி தேடுதடி? என் மாமா என்ன கோபம் சொல்லி என்ன பிடிக்கலையா?
கஞ்சடியோர இறுக்கி பிடிச்ச மாமையா.
முருகுனைய போல உருகி தவிச்சேனையாமா. மாணவனி நூலெடுத்து தேட ஒண்ணு நான் கொடுப்பேன். மாணவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். மாணவனி நூலெடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன். மாணவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடிச்ச பொண்ணு உன்னை எண்ணி வாடுறேன். அடி போவதில்லை அந்த மகன் பாடுறேன். என் மாமனே என்ன கோபம் சொல்லி என்ன பிடிக்கலையா?
கஞ்சடியோர
இருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச
சூஸ் குடிக்கலாம்ல.
முருகனைய போல உருகி தவிச்சேனையாமா. நான் என்ன நான் பாடத்தான் வேற ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது.
நாம் பாடத்தா வேற என்ன பிள்ளை நாடத்தா.
இருக்கஞ்செடியோர இருக்கை புளிச்செய்ய மாமா, உருகு நீங்க போல உருகி தவிச்சேனே ஆமா. மாமா நான் முன்னாடி போயிட்டு கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்றேன்,
என்னம்மா? சரி,
ஹல் ஹல் ஹல்.
நீங்க பின்னாடியே வாங்க. அக்கா.
போங்க போங்க, நீங்க போய் கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணுங்க. அது ஒரு 5 வாங்க, ஒரு தேவர் பாட்டை போட்டு தட்டு. தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவன் ஐயா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவன் ஐயா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவரையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா. பசும்பொன்னில் பிறந்தவரா பார்வோற்றும் தலைவனவரா, பசும்பொன்னில் பிறந்தவரா பார்வோற்றும் தலைவனரா, தேவரையா தேவரையா எங்கள் குல தெய்வமையா, தேவரையா தேவரையா எங்கள் குல தெய்வமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா. ஏழைக்காக வாரி வழங்கிய வள்ளல் குடை யார் தெரியுமா? ஏழைக்காக வாரி வழங்கிய வள்ளல் குடை யார் தெரியுமா? பசுமணிலே பிறந்த எங்கள் சிங்கம் என்று கூறமா, பசுமணிலே பிறந்த எங்கள் சிங்கம் என்று கூறம்மா. தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா. போராட்ட வீரரிலே தலை சிறந்த வீரரையா, போராட்ட வீரரிலே தலை சிறந்த வீரரையா, எங்கள் குல தங்கமையா எதிர்கால சிங்கமையா, எங்கள் குல தங்கமையா எதிர்கால சிங்கமையா. தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவரையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா.
இல்லாத மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் யாரு தெரியுமா? இல்லாத மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் யாரு தெரியுமா? பசுமணி பிறந்த எங்கள் சிங்கம் ரெண்டு தான் கூறம்மா. பசுமணி பிறந்த எங்கள் சிங்கம் தேவர் என்று தான் கூறம்மா. தேவரையா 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 எங்கள் குல சிங்கமையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல தங்கமையா, எங்கள் குல தங்கமையா, தேவரையா தேவரையா எங்கள் குல சிங்கமையா.